ஹாய், அஸ்ஸலாமு அலைக்கும், வணக்கம் கைஸ். இந்த வீடியோவில் ஸ்ரீலங்காவில் இருந்துட்டு நீங்கள் ஆன்லைனில் ஸ்ரீலங்கன் கம்பெனிகளில் ஒர்க் பண்ணக்கூடிய அந்த ஒர்க் தேடக்கூடிய ஒரு ஃபைவ் டைப் ஆஃப் வெப்சைட் பார்ப்போம். இது கவர்மெண்ட்ரையும் ப்ரைவேட்ரையும் இருக்கும். அதே மாதிரி ப்ரைவேட்டில் வந்து நல்ல ஒரு பிக் கம்பெனிஸ், நல்ல ஃபேமஸான கம்பெனிகள ஒர்க் நீங்கள் தேடிக்கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும். ஓகே, ஸோ இது வந்து full time, part part time, அதே மாதிரி ரிமோட் ஒர்க்காகவும் இருக்கும். நீங்கள் தாராளமாக இதுவரெல்லாம் அப்ளை பண்ணிக்கொள்ளலாம். வீடியோவை இன்ஸ்டாகிராமில் பார்க்குறாக்கள் ஃபுல் வீடியோ வந்து wealth future academy TikTok பேஜில் அல்லது wealth future academy YouTube சேனலில் இருக்கும், அதில் பார்த்துக்கொள்ளும். ஓகே, இதில் நான் அப்ளை பண்ணுறதுக்கு முதல் நான் சில விஷயங்களை உங்களுக்கு இது பண்ணுறேன். இதில் சில சைட்ஸ் இருக்குது, இது உங்களுக்கு அதை அதே ஃபில்டர் பண்ணி தரும். இதுக்கு சிவி தேவையா, சிவி தேவையில்லையா, அல்லது வந்து இதுக்கு என்ன ரெக்யர்மெண்ட், அர்ஜென்ட்டானது எது, அல்லது நீங்கள் நார்மலாக அப்ளை பண்ணக்கூடியது எது அப்படிங்கிறத இது பண்ணி தரும். அதே மாதிரி சில வெப்சைட்ஸில் வந்து எப்போ அது முடியுது, இது எத்தனை நாளைக்கு நீங்கள் அப்ளை பண்ணணுங்கிற விஷயத்தையும் சொல்லுவோம். சிவி கிரியேட் பண்ணுறேன். நீங்கள் நான் சிவி வந்து நீங்கள் உங்களுக்கு ஒரு ப்ரொஃபஷனல், நீங்கள் கென்வாவில் கிரியேட் பண்ணலாம், இல்லை கூகுளில் கிரியேட் ஃப்ரீ சிவி நோட்டு சொல்லி அடிச்சிங்கன்னா நிறைய சிவி டெம்ப்ளேட்ஸ் வரும். அதை எடிட் பண்ணி நீங்கள் யூஸ் பண்ணிக்கொள்ளலாம். நல்ல ப்ரொஃபஷனல் லுக்கான ஒரு சிவி ஒன்று கிரியேட் பண்ணி வச்சுக்கொள்ளுங்க. அதே மாதிரி போர்ட்ஃபோலியோவும் கிரியேட் பண்ண. போர்ட்ஃபோலியோனா என்னென்னா உங்களுக்கான ஒரு வெப்சைட், போர்ட்ஃபோலியோ வெப்சைட், அதையும் நீங்கள் இங்கே கென்வாவில் கிரியேட் பண்ணிக்கொள்ளலாம் ஃப்ரீயாகவே. ஓகே, அதே மாதிரி கிரியேட் ஃப்ரீ போர்ட்ஃபோலியோ நோட்டு சொல்லி நீங்கள் கூகுளில் சர்ச் பண்ணாலும் உங்களுக்கு நிறைய ரிசல்ட்ஸ் வரும். அதிலிருந்து நீங்கள் ஒன்றில் கிரியேட் பண்ணி வச்சுக்கொள்ளுங்க. என்ன சிவி மாதிரி தானே அதுவும், பட் ஆன்லைனில் உங்களை வந்து இண்டெக்ஸ் பண்ணுறது. அந்த லிங்க் எடுத்து உங்களுடைய சிவிலையும் நீங்கள் இண்டெக்ஸ் பண்ணால் சரி. ஓகே, ஸோ கண்டினியூஸாக நீங்கள் சப்மிட் பண்ணுங்கள், உங்களுக்கு ஒரு ஒர்க் ஒன்று கிடைக்கும். ஓகே, ரைட். அதே போல் இந்த தெளிவாக ஒரு விஷயத்தை விளங்கணும். இதில் ஜொப் தாருன்னு சொல்லி இப்போ நீங்கள் இதுக்கு அப்ளை பண்ணினாலுமே இப்போ நீங்கள் பிக் கம்பெனிகள் வந்து இங்கே இண்டெக்ஸ் ஆகிருக்கு, நீங்கள் தாராளமாக இது பண்ணி அவங்க கோல் எடுப்பாங்க. அது யார் எப்படி பேசினாலுமே ஒரு விஷயம் எப்போதுமே உங்களோட மைண்டில் இருக்கணும், உங்களுக்கு ஒர்க் தரத்துக்கு அவங்க மணி கேட்க மாட்டாங்க உங்கள்கிட்ட. அப்படி மணி கேட்குறாங்கன்னா அது வந்து ரியலான ஒர்க் இல்லை. ஓகே, உங்களுக்கு விளங்குதா? நீங்கள் இதில் ஒஃபர் பண்ண, அதாவது என்கிட்ட ஒரு நாலேஜ் இருக்குது, அந்த நாலேஜை நான் உங்களுக்கு செல் பண்ண போகிறேன், அதுக்கு மணி தாங்கன்னா இவ்வளோட முடியும். அது ஒரு ஃபுல் டைமோ Part Time ரிமோட்டாவோ ஒரு கண்ட்ராக்ட் பேஸ்லேயோ உங்களுக்கு அது உங்கள் ரெண்டு பேருக்கும் இடையிலான ரிலேஷன்ஷிப் உருவாகும். இதுக்கு வந்து அவங்க உங்கள்கிட்ட காசு கேட்க மாட்டாங்க. நீங்கள் இந்த ஜொப்புக்கு அப்ளை பண்ணால் உங்களுக்கு எவ்வளோ மணி த நீங்கள் எவ்வளோ பே பண்ணணும் அப்படி சொல்லி ஏதாவது நம்ம இக்மனையும் பார்ப்போம். இக்மனில் அப்படி நிறைய ஸ்கீமுகள் இருக்கும். நீங்கள் அதுலாம் தெளிவாக நீங்கள் இருந்து கொள்ளணுமா. நான் திரும்பவும் சொல்கிறேன், தயவு செய்து எந்த ஒரு ஜொப்ஸுக்குமே வந்து அவங்க உங்கள்கிட்ட வந்து என்ன கேட்க மாட்டாங்க, மணி கேட்க மாட்டாங்க. இது தெளிவாக விளங்கி கொண்டீங்கன்னா சரியா? ஓகே, இதை கண்டினியூஸாக நீங்கள் அப்ளை பண்ணிகிட்டே இருக்கணும். அது உங்களுக்கு ஒரு அவைலபிலிட்டி இருக்கும். ஓகே, நம்ம ஒரு ஆன்லைன் ஜாப் கிளாஸஸ் ஒன்று ரன் பண்ணுறோம். ஸோ.